Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் கோமதி வீட்டில் இருக்கிற தங்கமயில் தான் மேலே தப்பும் இல்லை, நான் இந்த விஷயத்தில் உண்மையை மறைக்கவும் இல்லை, நானே மாசமாக தான் இருக்கிறதா நம்பி இப்போ ஏமாந்து போய் தான் நிற்கிறேன் அப்படின்னு சரவணன் கிட்ட எவ்வளவோ சொல்ல முயற்சி செய்கிறாங்க. ஆனால் எதையுமே புரிஞ்சிக்காத சரவணன் இங்கே தங்கமயில் எப்பயும் போல தன்னுடைய படிப்பு விஷயத்தில் பொய் சொன்ன மாதிரியே இப்பையும் பொய் சொல்லி தான் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா, இனி என்கிட்ட நீ பேசக்கூடாது, என் மனைவியாக இருக்கணும்னு நீ நினைக்கவே கூடாது, சொல்லப்போனால் உனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னா உன் அம்மா வீட்டுக்கே கிளம்பி போகலான்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. எவ்வளோ சொல்லியும் இந்த வீட்டில் என் வீட்டுக்காரரே என்னை புரிஞ்சுக்கல, என்னை நம்ப மாட்டேங்கிறாருன்னா மற்றவங்க எல்லாரும் எப்படி புரிஞ்சுப்பாங்க என்ன அப்படின்னு தங்கமயில் சாப்பிடாம ரொம்ப மனசு வேதனையோட தன்னுடைய ரூம்ல அழுதுகிட்டே இருக்கிறாங்க. சக்திவேலோட பையன் குமார் ரொம்பவே அமைதியாக தன்னுடைய ரூம்ல அரசியை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அரசி இந்த வீட்டில் இருந்தப்ப எனக்கு என்னதான் அரசியை பிடிக்காம இருந்தாலும் இப்போ அரசியை நினைக்க எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லை, அரசி என்னை உண்மையாகவே விரும்பி நான் ஏமாத்த போய் தானே அரசி இந்த வீட்டுக்கு மருமகளா அவளே ஒரு தாலியை கட்டிக்கிட்டு வந்து என்ன அவமானப்படுத்தணும்லாம் நினச்சா. ஆனால் அரசியை பொய் சொல்லி ஏமாத்துறது நான் தான், அரசியோட கல்யாணம் நின்னதுக்கு காரணமும் நான் தான். பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு எந்த தப்புமே செய்யாத அரசியை இப்படிலாம் நான் செஞ்சிருக்கவே கூடாது. பாவம் அரசி நான் சொன்னதெல்லாமே உண்மைன்னு நம்பி என்னை விரும்பி ரொம்ப ஏமாந்து போயிட்டா. அதனால பாண்டியன் வீட்டில் எல்லாருமே அவமானப்பட்டு நின்னாங்க. இதனால பெருசாக எனக்கு என்ன சந்தோஷம் கிடைச்சிது? ஒன்றுமே இல்லை. போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு தான் நிற்கிறேனே தவிர்த்து அரசி வாழ்க்கையில் என் அப்பா பேச்சை கேட்டு நான் செஞ்சது எல்லாமே பெரிய தப்பு தான் அப்படின்னு அரசி அங்கே தன்னுடைய வீட்டில் இருந்தது, அரசி இங்கே வந்து குமாருக்கிட்ட பேசுனதுன்னு எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து அரசியோட ஞாபகத்திலேயே இருக்கிறாரு குமார். தன்னுடைய ரூமை விட்டு வெளியில வராத குமாரை பார்த்து இங்கே முத்துவேல் வந்து, என்ன சக்தி, குமாருக்கு என்ன ஆச்சு? எப்பயும் போல நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா நம்ம வீட்டில் இருக்க வேண்டியதானே, குமார் என்ன தன்னுடைய ரூம்ல இருந்து வெளியில வரவே இல்லை அப்படின்னு சொல்ல, அண்ணே நான் குமார்கிட்ட பேசுறேனே, ஏற்கனவே உள்ளே போயிட்டு வந்திருக்கான், தன்னுடைய ஃப்ரெண்டுங்க கிட்டேயும் குமார் பெருசாக பேசுறது இல்லைண்ணே, நீங்கள் வீட்லேயே இருக்க சொல்லிட்டீங்களா, அதான் ரூம்லேயே இருக்கான் போல குமார், நான் கூப்பிட்றேனே, குமார்கிட்ட நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேல் சொல்கிறாரு. குமார் இங்கே வாப்பா, உன் பெரியப்பா உங்ககிட்ட பேசணுமா, வா குமாரு அப்படின்னு கூப்பிடும்போது குமார் கண் கலங்கிக்கிட்டே அங்கே வர, அங்கே உடனே முத்துவேலும், குமார் உனக்கு என்னாச்சு, ஏன் வந்து உன் ரூம்லேயே இருக்கிற, எப்பயும் போல உன் அப்பத்தா உன் பெரியம்மா உன் அம்மான்னு எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக பேசிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு முத்துவேல் கேட்ட உடனே குமார் ரொம்பவே அழுகிறாரு. பெரியப்பா என்னை மன்னிச்சிடுங்க பெரியப்பா, நான் செஞ்சது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்ல, அதான் நீ திருந்திட்டல அதுவே போதும், நீ செஞ்சது தப்புன்னு உனக்கு புரிய வந்ததுல அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு முத்துவேல். இல்லை பெரியப்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பெரியப்பா அப்படின்னு குமார் பேச ஆரம்பிக்க உடனே சக்திவேலும், குமார் என்னாச்சு என்கிட்ட முதல்ல சொல்லுன்னு கேட்க, வேண்டாம்ப்பா நான் பெரியப்பா கிட்டேயே சொல்கிறேன் அப்படின்னு அழுதுகிட்டே, பெரியப்பா நான் மறுபடியும் அரசியை விரும்புகிறேன் பெரியப்பா, அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அரசி என் வாழ்க்கையில இருந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் தான் அரசியை ஏமாத்தினேன், பொய் சொன்னேன். பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்த அரசிக்கு பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நான் தான். இந்நேரம் நான் அப்படிலாம் செய்யலைன்னா அரசிக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிருப்பாங்க, நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கும். பாவம் அரசி, என்னால் அவங்க வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, எவ்வளோ தலை குனிஞ்சிருப்பா. இப்போவும் அந்த பாண்டியன் மேலேயோ இல்லை பாண்டியன் குடும்பத்து மேலேயோ எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஆனால் அரசி பாவம் எந்த தப்பும் செய்யலை. நான் தானே பேசி வந்து ஏமாற்றி விரும்புகிறேன்னு சொல்லி அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சேன். சொல்லப்போனால் அரசி என்னை நம்பி ரொம்ப ஏமாந்துட்டா பெரியப்பா. நான் செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நீங்கள் அரசியை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு குமார். என்ன சொல்கிற குமார், இப்போ அந்த பாண்டியன் கிட்ட போய் அரசியை பொண்ணு கேட்க சொல்றியா அப்படின்னு கேட்கும்போது, கேட்டாலும் தப்பு இல்லை பெரியப்பா, அரசி இந்த வீட்டுக்கு வந்தாதான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். அரசி கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு இப்போதான் எனக்கு தோணுது. உண்மையாகவே இப்போதான் நான் அரசியை விரும்புகிறேன். எனக்காக நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுங்க, எனக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுங்கன்னு உங்ககிட்ட நான் கேட்கலையே பெரியப்பா. எனக்கு எப்படியும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பீங்கல்ல, அதுக்கு பேசாமல் அரசியவே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நான் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன்னு மட்டும் எனக்கு தோணுது. நான் தான் அரசியை ஏமாத்தினேன். ஆனால் என்னால் அரசி என்னைக்கும் சந்தோஷமாக இருந்ததே இல்லை. நான் பொய் சொல்லி பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இப்படிலாம் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எனக்காக போய் பேசுங்க, அரசியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க பெரியப்பா. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில தான் என் அப்பா கிட்ட கூட நான் இதை பற்றி பேசல தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு குமார் அழுகுறாரு. உடனே மாறி சொல்கிறாங்க, இங்கே வந்து குமார் நீ சொல்றதெல்லாம் சரியா? அந்த அரசி நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தது. ஏன் நீ கட்டினதா சொல்லி அரசியே ஒரு தாலியை கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தால அவ வந்து அவங்க அப்பா கூட சேர்ந்து உன்னை வந்து போலீஸில் மாட்டி விட்டதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? ஞாபகமே இல்லையா? மறுபடியும் அந்த அரசியை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலாம். நான்லாம் அரசியை மருமகளா ஏற்றுக்கவே மாட்டேன். என்னைக்கு இந்த வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்காம தன்னுடைய அப்பா பாண்டியன் தான் முக்கியம்னு அந்த அரசி கிளம்பி போனது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தையும் உன்னையும் தலகுனிய வைக்க போலீஸ்ல மாட்டி விட்டாலோ அன்னைக்கே அரசி உன்னை விரும்பல, உன் மேல அரசிக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இனி அரசி பாண்டியன் பேச்சை மட்டும்தான் கேட்பா. மறுபடியும் அரசி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலும் என்னால் ஏத்துக்கவே முடியாது. உன் மனசை மாத்திக்கோ. என்னதான் இருந்தாலும் நீ முதல்லயே அரசிய உண்மையா விரும்பி இருந்தனா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நீ சந்தோஷமா அரசி கூட வாழ்ந்திருக்கலாம். செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்ப வந்து இப்படி பேசினேன்னா அதெல்லாம் சரி வராது. ஏங்க நீங்களாவது குமார்கிட்ட சொல்லி புரிய வைங்களேன் அப்படின்னு மாறி ரொம்பவே மனசு வேதனையோடு அழுகுறாங்க. உடனே சக்திவேல் சொல்றாரு, என்ன குமாரு இப்படி ஒரு முடிவெடுத்துட்ட? அந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணுன்றதுக்காக தானே அரசியை விரும்புற மாதிரி ஏமாத்துன, நடிச்சு ஏமாத்துன. இப்ப மறுபடியும் அதே தப்பை செய்யணும்னு நினைக்கிறியா?
அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் உன்னை சும்மா விடுவாளா? இல்லை நீ விரும்புகிறேன்னு சொன்னால் அவங்க எல்லாரும் நம்பிடுவாங்களா? அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நீ முதல்ல உன் ரூமுக்கு போ. அண்ணே, இந்த குமாருக்கு பேசாமல் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுங்கண்ணே. தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கு பேசாமல் அவன் பிஸ்னஸ் செய்யட்டும், அதுலையாவது கொஞ்சம் கவனமாக இருப்பான். மறுபடியும் பாண்டியனோட பொண்ணு அரசி இந்த வீட்டுக்கு மருமகளை வரதா? வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தா அழுதுகிட்டே, சக்தி உனக்கு வேணும்னா அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாதுன்னு நீயும் மாறியும் நினைக்கலாம். ஆனால் குமார் மனசில் அரசி தான் இருக்கான்னு தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறமா வேற ஒரு வரன் பார்த்தாலும் குமார் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்வானா, ஒத்துப்பானா என்ன? பேசாம எப்படியோ நம்ம வீட்டுக்கு அரசி மருமகளா வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டா. அதே மாதிரி நம்ம வந்து குமார் செஞ்சதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேட்டு அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சா தப்பு இல்லையே. அதனால் யாராவது பாண்டியன் கிட்ட போய் பேசினா கண்டிப்பாக பாண்டியன் மனசு மாற வாய்ப்பு இருக்குது. அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு குமார் மாதிரியே நானும் ரொம்பவே ஆசைப்படுறேன். அரசி இங்கேருந்து போகும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. முத்துவேலு, நம்ம குமார் என்னவோ தப்பு செஞ்சான்தான், ஆனால் இப்போ திருந்தி அரசி கூட வாழணும்னு நினைக்கிறானே, அதெல்லாம் நீ கொஞ்சம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுக்கக்கூடாதாப்பா? பாண்டியன் கிட்ட மட்டும் இல்லை, ராஜி கதிர்னு நம்ம வீட்டு பசங்கக்கிட்டையும் நம்ம பேசணுன்னா நமக்காக பேசி அரசி மனசை மாற்றுவாங்க. அரசியும் இப்போ வந்து பாண்டியன் வீட்டில் காலேஜுக்கு கூட போகாமல் வீட்லேயே தானே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, தங்கமயிலுக்கு வேற ஏதோ பிரச்சனைன்னு வந்து இந்த சுகன்யா சொல்லிட்டு போனால, இப்போ நம்ம இப்படிலாம் பேசினா கண்டிப்பாக அவங்க மனசு மாறுவாங்க. அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பாண்டியனும் கோமதியும் நினைக்க மாட்டாங்களா என்ன? அதனால் எனக்காக யாராவது போய் பேசுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. உடனே முத்துவேல் குமாருக்கிட்ட கேட்குறாரு, குமாரு, நான் சொல்கிறதுக்கு மட்டும், நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ உண்மையாகவே மனசு மாறிட்டியா, இல்லை அந்த பாண்டியனால் நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நின்னதுக்கு மறுபடியும் அந்த அரசியை கல்யாணம் பண்ணணும், இந்த பாண்டியனை தலகுனிய வைக்கணும்னு ஏதாவது புதுசாக திட்டம் போடுறியா அப்படின்னு கேட்ட உடனே குமார் அழுதுகிட்டே, இல்லை பெரியப்பா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நான் பொய் சொல்லலை. நான் அரசியை நம்ப வச்சு ஏமாத்திருக்கேன். ஆனால் இப்போ அரசியை ஏமாத்தணும்னு நினைக்கல. அரசியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உண்மையாகவே நான் நினச்சிட்டு இருக்கேன். இப்போ அரசியை நான் விரும்புகிறேன் பெரியப்பா. ஆனால் இதெல்லாம் போய் நான் அரசிக்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? அரசி கண்டிப்பாக நம்ப மாட்டா. எனக்காக போய் அங்கே வந்து பாண்டியன் வீட்டில் பேசி அரசியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க பெரியப்பா. அப்பா சொல்லுங்கப்பா, எனக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க நீங்கள், நான் விரும்புகிறதையும் நீங்கள் செய்வீங்கல்லப்பா அப்படின்னு சொல்ல, குமார், அந்த அரசி இந்த வீட்டுக்கு வந்தால் நீ சந்தோஷமா இருக்க முடியுமா? அவளால் உனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தது, உன்னை எவ்வளோ அந்த அரசை அவமானப்படுத்தியிருக்கா. தன்னுடைய குடும்பம் தான் முக்கியம்னு உன்னை வேண்டான்னு போலீஸில் மாட்டி விட்டுட்டு அங்கே கிளம்பி போன அந்த அரசி மறுபடியும் உன் வாழ்க்கையில் வரணும்னு நீ நினைக்கிறியே, அதை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்னு கேட்க முத்துவேல் சொல்கிறாரு, சக்திவேல், எப்படி வந்து ராஜி தன்னுடைய வாழ்க்கை முக்கியம்னு கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் அரசி வந்தால் நல்லா இருக்கும்னு இங்கே வந்து குமார் நினைக்கும் போது நம்ம பசங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை நம்ம வந்து செஞ்சுதானே ஆகணும். நம்ம போய் பாண்டியன் கிட்ட பேசுவோமா, இல்லை ராஜி கதிரை கூப்பிட்டு பேசுவோமா அப்படின்னு கேட்க, என்னென்ன என்னென்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, நான் உண்மையை தான் சொல்கிறேன். பேசாமல் பாண்டியன்கிட்ட இதை பற்றி பேசினா தப்பு இல்லைன்னு தான் எனக்கும் தோணுது. நம்ம குமார் திருந்திட்டான். என் பொண்ணு ராஜியை மருமகளாக ஏற்றுக்கிட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும். ராஜி அந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கும்போது அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரதுலேயும் தப்பு இல்லை. அதான் குமார் அரசியை நல்லா பார்த்துப்பேன், நான் இனி ஏமாற்ற மாட்டேன்னா சொல்லி பேசும்போது நம்ம குமாருக்காக அங்கே போய் பொண்ணு கேட்க போனால் தப்பு இல்லைன்னு தான் எனக்கும் தோணுதுன்னு சொல்ல உடனே வடிவு, ஆமாங்க குமார் நினைக்கிறத நம்ம செய்யணும். பாவம் குமார் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். இனி அவன் வாழ்க்கையில் அவன் நினைக்கிறதெல்லாம் நடந்து சந்தோஷமாக இருக்கணும். நம்ம எப்படியும் குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போகிறோம். ஆனால் இப்போ இருக்கிற பிரச்சனையில் குமாருக்கு நம்ம பொண்ணு கேட்டு போனால் வேற யாரும் இப்போ கண்டிப்பாக பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. பேசாமல் நம்ம வீட்டுக்கு வந்த அரசியவே பொண்ணு கேட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமே. இங்கே குமாரும் சந்தோஷமாக இருக்கும் இருப்பான், அரசிக்கும் எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு வடிவும் சொல்ல எல்லாரும் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அரசி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணதால முத்துவேல், சக்திவேல், குமார் 3 பேருமே பாண்டியன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அரசியை வந்து குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், எப்படியாவது குமார் நினச்சதை நம்ம நடத்தி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முத்துவேல், வடிவு, சக்திவேல் மாரியை கூப்பிட்டுக்கிட்டு இங்கே வந்து குமாரையும் கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே பாண்டியன் பழனிக்கிட்ட பேசிக்கிட்டே கடைக்கு கிளம்ப வெளியில் வராரு. பழனி, நீ கடைக்கு போ, தெரிஞ்சவங்க கிட்ட நான் பேசிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்ல, சரி மச்சான் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வெளியில் வந்து பார்க்க, என்ன அண்ணன் வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறாங்க, எதுக்கு வந்திருக்காங்க, பிரச்சனை செய்யவா அப்படின்னு மச்சான் இங்கே பாருங்களேன் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. என்னாச்சு பழனின்னு கேட்க, கோமதியோட அண்ணன்க அவங்க வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே வந்து நிற்க, கோமதி இங்கே வா, ராஜி இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அங்கே வந்த கோமதியும் என்னாச்சுங்க, கடைக்கு தானே கிளம்புனீங்க, எதுக்கு கூப்பிட்றீங்கன்னு கேட்கும்போது இங்கே வந்து பாரு என்ன நடக்குதுன்னு அப்படின்னு கூப்பிடும்போது எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே வந்து செந்தில், சரவணன் எல்லாருமே அங்கே வந்துட்டு, என்ன மறுபடியும் வீடு தேடி பிரச்சனை செய்ய வந்திருக்கீங்களா, எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கதிரும் செந்திலும் ரொம்பவே கோவமா இங்கே முத்துவேலை பார்த்து கேட்க, உடனே ராஜியும் அப்பா என்னப்பா பிரச்சனை, என்னப்பா வேணும், எல்லாரும் வந்து நிற்கிறீங்க, சரி உள்ளே வாங்கப்பா அப்படின்னு கூப்பிடும்போது நாங்கள் உள்ளே வரணுமா வேண்டாமான்னு பாண்டியனும் கோமதியும் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, அத்தை எப்பயுமே நீங்கள் உள்ளே வந்து பேசணும், நீங்கள் எப்பயுமே எங்களை மனசு மாதிரி ஏற்றுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறது தான்ப்பா, நீங்கள் தான்ப்பா எங்களை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. மாமா, அத்தை, எங்கள் அப்பா, சித்தப்பான்னு எல்லாரும் வந்திருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க, அவங்கள உள்ளே கூப்பிடவா அப்படின்னு சொல்ல, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உள்ளே வரதுக்கு முன்னாடி முத்துவேல் சொல்கிறாரு, இல்லை பாண்டியா, நான் சொல்ல வரதை சொல்கிறேன், நாங்கள் சொல்ல வரதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா சந்தோஷமாக நாங்கள் வீட்டுக்குள்ளே வரோம் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ல வரீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்க, இங்கே வந்த குமார் அரசியை பார்க்கணும், அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அரசியை தேடிட்டு இருக்காரு. மெதுவாக அரசி வெளியில வராங்க. குமாரை பார்த்த உடனே அரசிக்கு அவ்வளோ கோவம் வருது. என் வாழ்க்கையில பிரச்சனை செஞ்சு என்னை அவமானப்படுத்தி நான் காலேஜில் போய் நல்லா படிச்சுட்டு இருந்தேன், எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சேன், இந்த குமார் எதுக்கு இங்கே வந்து நிற்கிறான்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே கோவமாக அரசியும் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, அண்ணே என்னண்ணே நீ வந்த சரி, இந்த குமாரை எதுக்குண்ணே கூப்பிட்டு வந்த? குமாரை பார்க்கவே எங்களுக்கு கோவம் தான் வருதுன்னு சொல்ல, குமாரை பற்றி பேச தான் வந்திருக்கேன் கோமதி அப்படின்னு சொல்ல, குமாரை பற்றியா எங்ககிட்ட பேச என்ன இருக்குன்னு கேட்க, நான் சொல்கிறத முதல்ல நீயும் பாண்டியனும் தெளிவாக கேளுங்க, அதுக்கப்புறமா என்ன முடிவெடுக்கணுமோ உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பேசி ஒரு நல்ல முடிவாக எடுத்தால் நல்லாயிருக்கும். குமார் திருந்திட்டான், பிரச்சனை செஞ்சதெல்லாமே உண்மைதான், ஆனால் திருந்தின குமார் மறுபடியும் அரசியை உண்மையாக விரும்பி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறான். இதெல்லாம் கேட்க வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன், இருந்தாலும் குமாரோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சு குமார் திருந்துறதுனால மட்டும்தான் உங்ககிட்ட நான் இதை பற்றி பேசலானே வந்திருக்கேன். நீ என்ன சொல்கிற கோமதி? எப்படியும் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக தானே அரசி வந்திருந்தா, இப்போ உண்மையாகவே குமார் அரசி கழுத்தில் தாலி கட்டி எல்லா உரிமையோடையும் எங்கள் வீட்டுக்கு அரசி மருமகளாக கூட்டிகிட்டு போகணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். குமாரும் அதை தான் விரும்புகிறான். கண்டிப்பாக குமார் ஏமாத்தணும்னு நினைக்கவும் இல்லை, அரசி வாழ்க்கையில் பிரச்சனை வர வைக்கணும்னு நாங்கள் நினைக்கவும் இல்லை. உங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்த குமார் இப்படி ஒரு முடிவெடுக்கல, நான் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் குமாருக்காக நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே கோமதிக்கு அவ்வளோ கோவம் வருது. அண்ணே நீ என்னண்ணே இப்படி பேசுகிற? உன் மேலே நான் நிறைய மதிப்பு மரியாதை வச்சுருக்கேன். நீ அந்த குமாரை பற்றி தெரிஞ்சிருந்தும் எப்படி நீ என் பொண்ணு அரசியை பொண்ணு கேட்டு வருவ? அந்த அரசி வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே இந்த குமாரு தானே காரணம். அவனால் நாங்கள் இன்னும் வெளியில் தலை காட்ட முடியாமல் எவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். வேண்டானே போதும், அந்த குமார் செஞ்ச எல்லாமே போதும். இனி குமார் அரசியை விரும்புறதா நீ சொல்லி இங்கே வந்தது பெரிய தப்பு. என்னங்க பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்கன்னு சொல்ல பாண்டியன் ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. இதுக்காக தான் எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறீங்களா? இதை நீங்கள் கேட்கவே வேண்டாம். ஏன்னா நீங்கள் சொன்னாலும் எங்கள் வீட்டு பொண்ணு அரசியை நாங்கள் நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம். உங்கள் வீட்டுக்கு மருமகளாக அனுப்ப வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அப்படி நாங்கள் விரும்பலை. எங்களை ஏமாத்துற வரைக்கும் போதும். இனி அந்த வீட்டில் வந்து அரசி கஷ்டப்படணுமா என்ன? உங்கள் குடும்பத்தை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வீட்டில் உள்ளவங்கள நீங்கள் சந்தோஷமாக வாழ விடவே மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது அரசி அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து எப்படி அவள் நிம்மதியாக இருப்பா? ஏற்கனவே அங்கே அவள் கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும். எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அரசி ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கா. ஏன்பா அரசி, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதானேன்னு கேட்கும்போது, ஆமாப்பா நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். இவங்க எதுக்குப்பா இங்கே வந்தாங்க? மறுபடியும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கா இல்லை என்னை ஏமாத்துறதுக்காகவா? நான் யாரை வேணாலும் நம்புவேன்ப்பா, இந்த குமாரை மட்டும் என்னைக்கும் நான் நம்பவே மாட்டேன். உங்கள் முன்னாடி நின்று பேச இவங்க யாருக்கும் தகுதியே இல்லைப்பா. இங்கேருந்து கிளம்பி போக சொல்லுங்க. அந்த குமார் விரும்புனா அவங்க வந்து பொண்ணு கேட்டு வந்துருவாங்களா? இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுப்பா. நான் வந்து அந்த குமாரை என்னைக்கும் விரும்பவும் இல்லை. நான் ஏமாந்த வரைக்கும் போதும்ப்பா. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும்தான்ப்பா நான் கேட்பேன். நானும் படித்து இங்கே மீனா அண்ணி இங்கே ராஜி அண்ணி நினச்ச மாதிரி அவங்க வேலை செய்கிறாங்கல்ல, அதே மாதிரி எனக்கும் பெரிய வேலையெல்லாம் கிடைக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். அதை விட்டுட்டு மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக போய் இந்த குமார்கிட்ட மாட்டிக்கிட்டு அவமானப்படணுமா? வேண்டவே வேண்டாம். உண்மையாகவே இந்த குமாரை நான் விரும்பினேன்ப்பா. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருன்ற ஒரு ஆசையில் நான் நினச்சது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. என்னை ஏமாத்திட்டான் இந்த குமார். மறுபடியும் பொண்ணு கேட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு இவன் ஆசைப்படுறதா நினச்சி இவங்க வந்திருக்காங்கல்ல, முதல்ல போலீஸை வர சொல்லுங்கப்பா. இவங்களுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டினாதான் இப்படி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு வரமாட்டாங்க. இவங்களெல்லாம் நம்பாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. உடனே ராஜி குமாரை பார்த்து கேட்குறாங்க, உனக்கு அசிங்கமா இல்லை? நீ என் அண்ணன் தான், நீ வெளியில வரணும், உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் கூட நினச்சிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் என் குடும்பத்துக்கு பிரச்சனை செய்ய, அதுவும் இப்போ உங்கள் அப்பா கிட்டேயும் என் அப்பா கிட்டேயும் பேசி பொண்ணு கேட்க சொல்லி வந்து நிற்கிறியே, நீ எல்லாம் என் அண்ணனை சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்கு. பேசாம இங்கேருந்து கிளம்பி போயிரு குமாரு. நீ நினைக்கும் போது இங்கே என் குடும்பத்தை அவமானப்படுத்துவ, நீயா திட்டம் போட்டு அரசியோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செய்வ. இப்போ அரசிக்கு கல்யாணம் ஆயிருந்தா அவள் வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமா அமைஞ்சிருக்கும். எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு இப்போ என்ன புதுசாக உனக்கு அரசி மேலே அக்கறை, இப்போ அரசியை விரும்புறதா வேற சொல்லியிருக்க. இதெல்லாம் நாங்கள் நம்பணும்னு நினைக்கிறியா? அரசி சொன்ன மாதிரியே போலீஸை வர வச்சு மறுபடியும் உன்னை உள்ள அனுப்புனாதான் உனக்கெல்லாம் புரியும் போல. நீ திருந்த மாட்டேன்னு எனக்கு தான் தெரியுமே. நானும் இந்த வீட்டோட மருமக தான். ஆனால் கதிரா இருக்கட்டும், பாண்டியன் மாமா என்னை எம்பிட்டு நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அந்த வீட்டுக்கு மருமகளா வந்த அரசிய கொஞ்சமாவது மதிப்பு மரியாதை கொடுத்து நடத்துனியா நீ? இல்லை எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக அங்கே அரசியை எப்படிலாம் பேசி திட்டின அவமானப்படுத்தின. இதில் உன் கூட வாழ்றதுக்கு அரசி அந்த வீட்டுக்கு வரணுமா? நீ யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியும். எங்கள் வீட்டு பொண்ணு அரசியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே முடியாது. நீ திருந்தி நல்லபடியாக ஒரு வேலையை பாரு, அப்பா அம்மா பேச்சை கேட்டு இரு, அதுவே போதும். எங்கள் வீட்டு பொண்ணெல்லாம் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கவே முடியாது. இந்த எண்ணம் உனக்கு வரவே கூடாது. என் அண்ணன்றதுனால நான் கொஞ்சம் பொறுமையாக பேசிட்டு இருக்கேன், இல்லைன்னு வையி எல்லாரும் முன்னாடி உன்னை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி இங்கேருந்து அனுப்பியிருப்பேன். கிளம்பி போ குமாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் இங்கே ராஜி வந்து குமாரையும் சக்திவேலையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது அங்கே ராஜியோட வீட்டுக்கு ஒரு ஆள் வராரு. இங்கே ராஜி யாருன்னு கேட்க உடனே கதிரும் ஏற்கனவே பிரச்சனை நடக்குது, இவர் யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ராஜி என் மனைவி தான், இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது இல்லை இதை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை கதிர்கிட்ட கொடுத்துட்டு போறாரு. என்ன ஏதுன்னு படிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது இங்கே ராஜிக்கு வேலை கிடச்சிருக்குன்னு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கதிர் ரொம்பவே சந்தோஷமா, ராஜி நீ நினச்ச மாதிரியே உனக்கு வேலை கிடச்சிருச்சு, பொறுப்பான வேலையில சேர போற, சொல்ல போனா நீ நினைச்ச மாதிரியே சாதிச்சு காட்ட போற அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்றீங்கன்னு கேட்க, எல்லார்கிட்டையுமே காமிக்கிறாங்க ராஜிக்கு வேலை கிடச்சிருச்சுன்னு. அங்கே வந்த வடிவு முத்துவேல் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அங்கே கோமதி கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் முத்துவேல் முன்னாடியே ஆசிர்வாதம் வாங்குறாங்க ராஜி. அந்த சமயம் ராஜி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, இதே நம்ம வீட்டில் இருந்திருந்தா என்னால் என்னை படிக்க கூட வச்சிருக்க மாட்டீங்க. காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்க நீங்கள். ஆனால் கதிரை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என் படிப்பை படிக்க முடிஞ்சுது. இப்போ நான் ஆசைப்பட்ட வேலைக்கும் போக போகிறேன். ஆமாம், எனக்காக கதிர் எவ்வளோ உதவி செஞ்சாரோ அவருக்காகவே நல்லபடியாக படித்து பரீட்சையெல்லாம் எழுதி இப்போ எனக்கு நான் நினச்ச வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல், அண்ணே ராஜி போலீஸ் ஆயிட்டாளா அப்படின்னு கேட்க, ஆமாம் ராஜி ஏற்கனவே அதுக்காக எல்லா முயற்சியும் எடுத்துகிட்டு இருந்ததா நானும் கேள்விப்பட்டேன். கதிரோட உதவியால் தான் இங்கே ராஜிக்கு இந்த வேலையெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு மெதுவாக சொல்ல, என்னது இந்த ராஜி தேவையில்லாமல் இப்போவே இந்த பிரச்சனை செய்கிறாளே, இவ வேற போலீஸ் ஆயிட்டா, இதில் என் பையன் இந்த அரசியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இப்போ தான் என்னவோ அரசியை விரும்புகிறேன் அரசியை புரிஞ்சுக்கிட்டேன்னு என்ன வேற இங்கே பொண்ணு கேட்க வர சொல்லி இன்னும் என்னென்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சக்திவேல் யோசிக்கிறாரு. முத்துவேல் வடிவு இங்கே ராஜியை பார்க்குறாங்க. ராஜி அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே அப்பத்தா அங்கே வந்திருந்ததுனால ராஜியும் அப்பத்தா நான் நினச்ச வேலை எனக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்ல, எனக்கு தெரியும் என் பேத்தி நினச்சதெல்லாம் நடக்கும்னு, கதிரை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் உன் வாழ்க்கையில் இன்னும் உனக்கு என்னென்ன சந்தோஷம்லாம் வரப்போகுதுன்னு பாரேன் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே ராஜிக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்க உடனே கோமதி சொல்கிறாங்க, பாத்தியானே உன் பொண்ணு ராஜி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறம் அவளை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கியிருக்கோம். ஆனால் நீ அப்படி இல்லை, உங்கள் வீட்டுக்கு வந்த அரசியை கொஞ்சம் கூட சந்தோஷமாக அங்கே இருக்க விடாமல் இந்த குமார் என்னெல்லாம் செஞ்சான் அவனுக்காக சப்போர்ட் பண்ணி மறுபடியும் இங்கே வந்து நிற்கிறியேன்னு. சொல்லப்போனால் எனக்கு நீ இப்படி தேடி வருவ பொண்ணு கேட்டு வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து பாண்டியன் சொல்கிறாரு, ராஜி நீ எங்கள் வீட்டு மருமக இல்லைம்மா, என்னோட மக மாதிரி உன்னை பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி தான் நீ என்னை தலை நிமிர வச்சுட்ட. யார் யாரோ என்னென்னவோ சொன்னாங்க, ஆனால் நீ நல்லபடியாக படித்து முன்னேறி இப்போ ஒரு நல்ல வேலைக்கு போக போகிற, எல்லாரும் என்னை பெருமையாக பேச போகிறாங்கம்மா அப்படின்னு முத்துவேல் முன்னாடி சொல்லும்போது முத்துவேல் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ என் பொண்ணு நினச்ச வாழ்க்கை கிடச்சிச்சு, அதே மாதிரி நல்லபடியாக ஒரு வேலையிலேயே சேர்ந்துட்டான்ற சந்தோஷத்தோட முத்துவேல் நிற்க சக்திவேல் யோசிக்கிறாரு, இந்த ராஜி வேற பிடிச்ச வேலையில சேரணும்னு ஆசைப்பட்டா அதே மாதிரி போலீஸ் ஆயிட்டாளே, இப்போ என்ன செய்யன்னு யோசிக்கும்போது உடனே ராஜி சொல்கிறாங்க, நாளைக்கே நான் வேலையில் சேரணும். இப்போ சொல்கிறேன் குமார், நான் ஒன்றும் ஒன்றை மாதிரி கிடையாது, பொறுப்பாக இருக்கிறேன், பொறுப்பான மருமகளா நான் தப்பு செஞ்சேன், அதுக்காக மன்னிப்பு கேட்டு பொறுப்பான மருமகளா எனக்கு நினச்ச மாதிரியே நான் படித்து இப்போ ஒரு நல்ல வேலையிலையும் சேர போகிறேன். இதோட உன் வேலையெல்லாம் நிறுத்திக்க, இனி அரசியை விரும்புகிறேன், அரசியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிரச்சனை செஞ்ச நானே உன்னை உள்ளே அனுப்பிடுவேன், தெரியும்ல. இப்போ எனக்கு வேலை கிடச்சிருச்சு, நான் போலீஸெல்லாம் வர வைக்க வேண்டியதில்லை. நீ மறுபடியும் திருந்தாம ஏதாவது தப்பு செய்யணும்னு நினைச்சாலோ, அரசி வாழ்க்கையில உன்னால் ஏதாவது பிரச்சனை வந்தாலோ நானே உன்னை வெளுத்து வாங்கி கூப்பிட்டு போயிடுவேன், புரிஞ்சுக்க, புரியுதா? நான் உன் தங்கச்சி தான், ஆனால் உங்களை விட எனக்கு என் மாமனார் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப முக்கியம். அதனால பார்த்து உன் வேலையை மட்டும் கவனமாயிரு. அதை விட்டுட்டு பொண்ணு கேட்க போங்க, அரசியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு தேவையில்லாத பிரச்சனை செஞ்ச நீ என் அண்ணன், உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நீயா இருக்கட்டும் சித்தப்பாவா இருக்கட்டும் திருந்தவே மாட்டீங்க. அப்படியே உன்னை நம்பி அரசியை கல்யாணம் பண்ணி வச்சாலும் சித்தப்பா அரசி அந்த வீட்டில் மருமகளா நிம்மதியாக இருக்க விடவே மாட்டாரு. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதனால இங்கேருந்து கிளம்பி போ. அரசியை பார்க்கணும், பேசணும், அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு மறுபடியும் உன்னால் பிரச்சனை வந்தது நான்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வெளுத்து வாங்கின உடனே இங்கே வந்து சக்திவேல் யோசிக்கிறாரு. இந்த ராஜி வேலை இல்லாமல் இருக்கும்போதே தேவையில்லாமல் பேசுவா, அவமானப்படுத்துவா. இப்போ பெருசாக போலீஸ் ஆயிட்டா. இதில் அரசிக்கிட்ட பேசி மனசை மாற்றி குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இங்கே வந்து நின்னா இங்கே தேவையில்லாத பிரச்சனை தான் இந்த ராஜியால் வரும். நமக்கு எதுக்கு இந்த குமார் மனசை கூட மாற்றிடலாம், ஆனால் பாண்டியன் முன்னாடியோ ராஜி முன்னாடியோ அவமானப்பட்டு நம்ம நிற்கவே கூடாது. குமார் போதும் குமார், நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு. அதான் ராஜி பேசுறதெல்லாம் பேசிட்டால, இன்னும் இங்கே இருந்தா அதுக்கப்புறம் நீ வெளியிலேயே வர முடியாத அளவு ராஜி என்ன வேணாலும் செய்வா. ராஜி உன் தங்கச்சி, இப்போ பொறுப்பான வேலையில் நாளையிலேருந்து சேர போறா. இனி உன் வேலையெல்லாம் இந்த பாண்டியன் வீட்டில் காமிச்சேன்னு வச்சுக்க, ராஜி மட்டுமே போதும் உன்னை உள்ளே அனுப்புறதுக்கு. இனிமேல் நீ எதுவுமே செய்ய வேண்டாம், நீ வா அப்படின்னு ராஜியை பார்த்துக்கிட்டே வேற வழி இல்லாமல் ரொம்ப பதட்டமாக குமாரை கூப்பிட்டுட்டு உடனே தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு சக்திவேல். அப்பத்தா வடிவு இங்கே வந்து முத்துவேல்னு 3 பேரும் நின்று பார்த்துக்கிட்டே இருக்க எல்லார்கிட்டையும் ஆசிர்வாதம் வாங்கிட்டு தன்னுடைய அப்பா கிட்ட ரொம்பவே சந்தோஷமா சொல்றாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்க, குமாரை நான் இப்படி பேசியிருக்க கூடாது. இருந்தாலும் அரசி வாழ்க்கையில குமாரால நிறைய பிரச்சனை வந்துருச்சு. இப்பதான் அரசி கொஞ்சம் சந்தோஷமா நிம்மதியா அந்த வீட்டில் இருக்கா. மறுபடியும் இந்த குமாரை நம்பி நாங்கள் ஏமாற விரும்பலப்பா. குமார்கிட்ட நீங்களே பேசி புரிய வைங்க. நான் பெரிய வேலைக்கு, நான் ஆசைப்பட்ட வேலைக்கு போக போறேன்ப்பா, என்னை ஆசிர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டே வடிவுகிட்டையும் முத்துவேல்கிட்டையும் இங்கே ஆசிர்வாதம் வாங்குறாங்க ராஜி. முத்துவேல் ராஜி பேசின பேச்சாலையும் ராஜிக்கு கிடைச்ச பொறுப்பான வேலையாலையும் ரொம்ப சந்தோஷமா அங்கேருந்து கிளம்பி போறாரு. ஆனால் வீட்டுக்கு வந்த சக்திவேல் இந்த குமாரால மறுபடியும் ராஜி முன்னாடி அவமானப்பட்டு நின்றுட்டோமேன்ற கோவத்தில் இருக்க வீட்டுக்கு வந்து பாண்டியன், ராஜி நீ சொன்ன மாதிரியே சாதிச்சு காட்டிட்டம்மா, உன்னால தான் நான் தலை நிமிர்ந்து இருக்க போறேன். பாத்தியாமா அரசி, ராஜி நல்லா படிக்க அவளுக்கு நினச்ச வேலை கிடச்சிருச்சு. இதே மாதிரி தான் அரசி நீயும் படித்து முன்னேறணுன்றது இந்த அப்பாவோட ஆசை, நீ செய்வல்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக செய்வேன்ப்பா. இனி அந்த குமார் இல்லைப்பா, யாரும் என்னை ஏமாற்ற முடியாது, நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்ப்பா, நான் நல்லா படித்து முன்னேறி வருவேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. உடனே கோமதி ராஜியை கூப்பிட்டு அரசி வாழ்க்கை மேலே இங்கே வந்து ராஜிக்கு ரொம்பவே அக்கறை இருக்க போய் என்னதான் அவங்க வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருந்தாலும் தெளிவாக பேசி என் அண்ணன்களுக்கு புரிய வச்சு ராஜி இங்கேருந்து அனுப்பிட்டா. ராஜி இப்போ பொறுப்பான வேலையில் சேர்ந்ததுனால இனி சக்திவேலா இருக்கட்டும் குமாருன்னு அவங்க வேலையை மட்டும் பார்ப்பாங்க, எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ராஜி தான் போலீஸ் ஆயிட்டாலே அப்படின்னு கோமதி பாண்டியன் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்க ராஜி சொல்கிறாங்க, கதிர் எனக்கு இப்போ நல்ல வேலை கிடச்சிருக்கு, நான் நினச்ச வேலையில சேர போறேன்னா அதுக்கு காரணம் நீ தான் கதிர் அப்படின்னு சொல்ல கதிர் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல ராஜி, உனக்கு நீ நினச்ச வேலை கிடச்சிருச்சு, இனி எல்லாருமே உன்னை பாராட்டி பேசுவாங்க, புகழ்ந்து பேசுவாங்க, உனக்கு நல்ல பேர்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்படி வந்து எல்லாரும் பாராட்டினாலும் அந்த பாராட்டு எல்லாமே உனக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு கதிரையும் புகழ்ந்து பேசுகிறாங்க ராஜி. முத்துவேல் குமார் தேடி வந்து பிரச்சனை செய்யணும்னு நினச்சாலும் இப்போ ராஜி நினச்ச வேலையெல்லாம் கிடைக்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் இல்லைங்க அப்படின்னு பாண்டியன் கிட்ட கோமதி சொல்கிறாங்க. எனக்கு நினச்ச வேலையும் கிடைச்சிருச்சு, அப்பா அப்பத்தான்னு எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ராஜி.